நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்பில் அளவு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது போல் ஒரு கப்பில் இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து வெல்லம் அளந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அடுத்ததாக இதில் பச்சரிசி மாவு. நல்லா இதில் ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இந்த புட்டு மாவெல்லாம் குருணை குருணையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. நல்லா இடியாப்ப மாவுக்கு முறுக்குக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா வலுவலுப்பாக இருக்கிற மாவு எடுத்து சேர்த்துக்கணும். அரை கப் பச்சரிசி மாவு. இப்போ மாவு வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். இதே கப்பில் தான் மாவு அளந்தேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதையே ஒரு சேர்த்துடலாம். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். இப்போ இதை கரைச்சிடலாம். இந்த வெல்லத்து கூடவே நான் 3 ஏலக்காயை தட்டி எடுத்திருக்கேன். இது கூட சேர்த்துடலாம். வெல்லத்தை கரைக்கிறப்பவே பார்த்திங்கன்னா ஏலக்காயும் போட்டோம்னா நம்ம வடிகட்டுறப்போ அந்த ஏலக்காயோட தோல் இதெல்லாம் இருக்காது. அதனால் இந்த மாதிரி கரைக்கிறப்பவே போட்டு அதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லத்தோட சேர்த்து இந்த ஏலக்காயும் போட்டு காய்ச்சறதுனால நல்லா அந்த ஏலக்காய் மணம் வந்து நல்லா இறங்கிரும். அதுக்காக தான் இது கூடயே போடுறோம். அப்புறம் வடிகட்டுறதும் நமக்கு ஈஸி. இப்போ வந்து இது பாகெல்லாம் தேவையில்லை. அந்த கல் மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் நம்ம காய்ச்சிட்டு இதை வடிகட்டுறதுக்காக தான் காய்ச்சணும். இப்போ கொஞ்சம் ஆறட்டும், வடிகட்டிக்கலாம். வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துட்டோம் இல்லையா, அது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவில் இதை சேர்த்துடலாம். இதில் எல்லாம் மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அடியில், அதுக்காக தான். அடுத்து இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் உப்பு. இப்போ இதை கலந்துடலாம். பார்த்திங்கன்னா இது கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு பார்த்தாலே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து ஊற்றுற மாதிரி கலந்துக்கணும். தோசை மாவு பக்குவத்துக்கு நான் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப நேரம் காய வைக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் மாவெல்லாம் கலந்துட்டு எண்ணெய் ஊற்றி காய வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரே தான் ஊற்றணும். சின்ன சின்னதாக ஊற்றுனீங்கன்னா பூரி மாதிரி அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரே தான் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வருங்க. தானாக எலும்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வருது பாருங்கள், நம்ம பூரி போட்ட மாதிரி. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டால் அந்த கொதிக்கிறதெல்லாம் நல்லா அடங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்கணும். அவ்வளோதான். நல்லா அந்த கொதிக்கிறது அடங்கிருச்சுனாலே நமக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இதே போல் மற்ற எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். முதல்ல பெரிய கரண்டி இருந்ததுனால ரொம்ப பெருசாகிடுச்சு. நான் அதனால் குட்டி அந்த சட்னி கரண்டி எடுத்து அதில் ஊற்றிக்கலான்னு ஊற்றிட்டுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டோம்னா கொஞ்சம் 2-3 மொத்த மொத்தமாக சேர்க்கலாம். பெருசாக போடுறதுனால என்னென்னா ஒன்று ஒன்று தான் போட முடியுது. அதனால் நான் குட்டி குட்டியாகவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக போடுறேன்.
அவ்வளோதான், நல்லா ரெண்டுமே வெந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான ஒரு அப்பம் ரெடி ஆயிருச்சு. இதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணதுமே இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சி எடுத்திருக்கேன். இதை வடிகட்டிடலாம். நம்ம எதில் பாகு காய்ச்சுறோமோ அதுலேயே நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டால் தான் அந்த கல்லெல்லாம் இருக்காது. அதனால காய்ச்சி நான் வந்து வடிகட்டிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா பாகு வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். பாகு வந்து நல்லா பக்குவமாக வரட்டும், அது வரைக்கும் கிளறிக்கலாம். பாகு வந்து ஓரளவுக்கு அப்படியே தண்ணியாக இருந்தது, கொஞ்சம் கெட்டி சேர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பாகு பக்குவத்துக்கு வரணும் இல்லையா, அதனால் நல்லா கிளறி விடலாம். நான் பாகு வந்து உங்களுக்கு பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காய்ச்சினதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பாகு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி இப்படி ஊற்றுனோம்னா அப்படியே கெட்டி சார்ந்து நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி கையில் வந்து வரணும். அந்த மாதிரி பாகு காய்ச்சிக்கணும். நான் வந்து இதில் 2 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். போட்டுட்டு கலந்துடலாம். அடுப்பை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இதை நல்லா வந்து கலந்துடணும். பொரியில் வந்து அந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா படுற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்கும். பார்த்துட்டு கொஞ்சம் ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ கையில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். அப்படியேவும் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். நல்லா சூடு இருக்கிறப்பவே இப்படி எடுத்து பிடிச்சிங்கன்னா நல்லா அப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி பிடிச்சிக்கிற வேண்டியதுன்னா உங்களுக்கு கையில் வந்து கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பிடிக்கணும். ரொம்ப சூடாக பிடிச்சதுனால கையே செவந்து போச்சு. பார்த்து சூடாக பிடிச்சாதான் நல்லா வந்து இறுக்கமாக நிற்கும். அதனால் சூடாக இருக்கிறப்பே பிடிச்சி இதை ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். க்ளோஸ் போட்டுடலாமா? இதே போல் மீதி உருண்டையும் பிடிச்சி எடுத்துடலாம். பொரி உருண்டை சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். பொரி உருண்டை பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் நிறைய பொரியெல்லாம் இருக்கிற டைமில் இந்த மாதிரி பொரி உருண்டை செஞ்சிங்கன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுப்பாக இனிப்பாக நல்லா ஏலக்காய் மணத்தோட சூப்பராக இருக்குது. கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம 2 ரெசிபி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.